நான் வந்து எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி நைனை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு டுவெண்ட்டி நைனில் ஒரு பெரிய ஒரு இது நடந்துச்சு அப்படின்னா மிஸ் குவாகம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட இதை சொல்லலாம். ஏன்னா அது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் சொல்லுவேன். நான் உடம்பு வந்து ரொம்ப குண்டா இருக்கேன்னு சொல்லி கேலிக்கும் அதுக்கும் கிண்டலுக்கும் ஆளாகும் போது நான் ஒரு சின்ன சர்ஜரி பண்ணிக்கிட்டேன் உடம்பு குறைக்கிறதுக்காக. ஸோ அதை பண்ணிட்டு போயிட்டு அந்த கோவில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக நடந்து சும்மா நடந்து போனேன். ஸோ அதை வந்து ட்ரெண்ட் ஆக்கி வைரல் ஆக்கி இன்னைக்கு இந்த ஒரு பெரிய படத்தில் வந்து நிற்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்போ எனக்கு வயசு டுவெண்ட்டி நைன், இப்போ தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஸோ அந்த மூமெண்ட் வந்து எனக்கு டுவெண்ட்டி நைன் சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி நைனில் ஒரு ஒன்று ஒன்று இருக்கும்போது சார் வந்து சொன்னார், அசிஸ்டன்ட் டைரக்டர் மதன்குமார் சார் பேசினாங்க, சரவணகுமார் எல்லாருமே பேசி கூப்பிட்டாங்க. சார்கிட்ட உட்காந்து பேசினேன், ரத்னகுமார் சார்கிட்ட உட்காந்து பேசினேன், ஸ்டோரி சொன்னார். அப்போவுமே என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து அப்போவே என்கிட்ட சொல்லிட்டாரு, மூவி நேம் வந்து டுவெண்ட்டி நைன் தாம்மா அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டே அவர் சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த படம் நடிச்சதுல எனக்கு ரொம்ப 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 thank. எல்லாத்துக்குமே ஒரு வகையான கேரக்டர் கொடுப்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னாவே உங்களுக்கு இந்த ரோல் தரேன் அந்த ரோல் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகா ஒரு அங்கீகாரமாக கொடுத்த ஃபர்ஸ்ட் மூவின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக அதுக்கு நான் thank பண்ணுறேன். Thank you so much.